நாம எவ்வளவுதான் குட்டா இருந்தாலும் இந்த உலகம்.
மாசுனா சும்மா தெரிக்குதுல, அதாங்க குட் பேட் அக்லியோட டீசரை நம்ம பார்த்துட்டோம். டீசரை பார்த்த பிறகு எனக்கு கையும் ஓடலைக்க காலும் ஓடலை. ஏன்னா அந்த அளவுக்கு குட் பேட் அக்லியோட டீசர் பலமான ஒரு ஆதங்கத்தை கொடுக்கிற விதமான ஒரு படமாக அமைய போகிறது. இந்த படம் வந்து முக்கியமாக ஒரு ஃபேன் இந்தியா படமாக நிச்சயம் இந்த படம் அமையும். ஏன்னா அந்த டீசர் வந்து அந்த அளவுக்கு பயங்கரமாயிருக்கு, பிரமிச்சு போயிருக்கேன். நான் எத்தனை டீசர்களை பார்த்திருக்கேன், ஆனா குட் பேட் அக்லியை போல ஒரு டீசர்களை நான் பார்த்ததே இல்லைங்க. இன்னைக்கு RK Ravichandran ஒரு ரசிகன் என்று சொன்ன போது எனக்கு உண்மையிலே ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. ஆனா ஒரு ரசிகன், என் தலைவன் இப்படித்தான் இருக்கணும், என் தலைவன் இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் அவரை காட்டணும் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த குட் பேட் அக்லி படத்தை இயக்கி இருக்காருன்னா அது எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்கும் தான் நம்ம இந்த வீடியோல தொடர்ந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். குட் பேட் அக்லி, அதாவது கடந்த தினங்கள் முன்று நம்முடைய விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆன போது எத்தனை பேர்கள், அதில் சில மனிதர்கள் வந்து அந்த படத்தை வந்து குறை சொல்லாதவர்கள் இல்லை. ஆனால் அந்த படத்தை வாழ்த்தி நல்ல கதை அம்சம் உண்டு அப்படி இப்படி என்று பாராட்டியவர்கள் பல பேர் இருந்தாலும் ஒரு சில நரி குறவர்கள் தான் அந்த படத்தை தரைக்குறைவான விமர்சனங்களை கொடுத்து படத்தை ஓடவிடாமல் ஆக்குவதற்கான பல முயற்சிகளை செய்தார்கள். இருந்தாலும் விடாமுயற்சி அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு சின்ன வசூலை செய்து படம் வெற்றி படமாக அமைஞ்சது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனாலும் அதுக்கப்புறம் நிச்சயமாக அஜித் நினைச்சிருப்பாரு, அடுத்த படம் குட் பேட் அக்லி படத்தை மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு படமாக கொடுக்க வேண்டும். அஜித் ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு ஏக்கத்தை தாக்கத்தை தீர்க்க முடியும் அளவிற்கு மாசை நம்மளால கொடுக்க முடியும் அளவிற்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த படத்துல வந்து அஜித் இணைஞ்சிருக்கான் தான் நம்ம சொல்ல முடியும். இந்த படத்தை நம்ம நினைச்சு பார்க்கும்போது வந்து நிச்சயமாக அஜித்துடைய ஒரு மெகா பிளான் தான் இதுல இருக்கு. ஏன்னா அவரு நினைச்சுதான் வச்சுதான் இந்த படத்தை இணைஞ்சிருந்து நடிச்சிருக்கிறான்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துல வந்து அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து படம் அந்த டீசரை பார்க்கும்போதே வந்து அப்படியே அப்படியே புல்லரிக்குது. அந்த டீசரை பார்க்கும்போது எப்படி நான் இப்போ ஒரு டீசரை நான் உண்மையிலே இதுவரைக்கும் எந்த படத்தை நான் பார்த்தாலும் இப்படி ஒரு டீசரை நான் பார்த்தது இல்லை. அந்த அளவுக்கு இந்த டீசரை வந்து ரொம்ப விசித்திரமாக செதுக்கியிருக்கிறதா தான் உண்மை. இதை பற்றி நமக்கு RK Ravichandran என்று நமக்கு கேட்டாலும் கூட நிச்சயமாக அவருக்கு பெரிய ஒரு பாராட்டை கொடுக்க வேண்டும். இந்த படம் நிச்சயம் அவருக்கு ஒரு ஃபேன் இண்டியா படமாக ஒரு பிலிமாக இது அமையும் என்பதற்கான ஒரு மாற்று கருத்தை இல்லை. அந்த அளவுக்கு இந்த குட் பேட் அக்லி படத்தில் உள்ள சில விஷயங்கள் இருக்கிறது. படம் பெரிய ஒரு மாசாக தெரிகிறது என்பது 100க்கு 100, 100% இல்லைங்க, 200% இது உண்மைதான். அந்த அளவுக்கு இந்த படம் வந்திருக்கு. இந்த படத்தை கண்டிப்பா ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆனு சொல்லி போட்டிருக்காங்க. இனி யாராலையும் ஏமாற்ற முடியாது. இந்த படம் ஏப்ரல் 10ஆம் தேதி முடிவு பண்ணது முடிவு பண்ணதான். இந்த படம் ஏப்ரல் 10ஆம் தேதி திரைக்கு வரப்போகிற அஜித் ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடப் போகிறார்கள். அஜித்தை எப்படியெல்லாம் பேசினார்களோ அத்தனை பேர்கள் வாய்கள் அடைக்க வேண்டியதுதான் என்பதற்கான மாற்று கருத்தை இந்த படம் ஒரு ஆணித்தரமாக ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறது. அஜித்தை பற்றி என்னவெல்லாம் நீங்க பேசினீங்க, வாய்க்கு வந்தவர் கிழிச்சிங்களா, அந்த கிளிக்கு இது உங்களுக்கு ஒரு பாடம் புரட்டப் போகிறது. இப்ப நீங்க பாராட்டி என்ன இதைத்தான் ஒரு நடிகரை பேசும்போதோ மற்றுள்ளவர்கள் பேசும்போதோ அவர்களை பார்த்து பழகி பேசுங்கள். ஒரு திறமையான ஒரு மகா நடிகர்களை நமக்கு நம்ம நினைச்ச மாதிரி எந்த அளவும் வாயை விட்டு பேசிட்டு போறதுக்கு இங்கே தீர்மானம் கிடையாது. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த good bad ugly படம் உங்களுக்காக அந்த படமான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க தான் அப்படி பேசுறீங்கன்னு தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த படம் நிச்சயம் ஒரு மாபெரும் பேன் இந்தியா படமாக அமைய போறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும் என்பதற்கான சத்தியம் இங்கே இருக்கிறது. இது நிச்சயம் நிறைவேறும். அஜித் மிகப்பெரிய ஒரு நடிகர் என்ற ஒரு அந்தஸ்தையும் இதில் கொடுக்கத்தான் போகிறார். அவருடைய நடிப்புகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவருடைய மாசு, அவர் வந்தாலே கூலிங் கிளாஸ் வச்சாலே அது ஒரு தனி மாசு. இது உங்களுக்கு விடாமுயற்சி படத்துல சின்ன ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்குன்னு நினைக்கிறேன். பரவாயில்லை, இந்த படம் அத்தனை தாகத்தை தீர்க்க வேண்டிய ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. மக்களை, இந்த படத்தை நீங்க முக்கியமா எதிர்பார்த்திருங்க. இந்த படம் உங்க ஆசையை நிறைவேற்றும் என்பதற்கான எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது என்பதை நான் சொல்கிறேன். இது நிச்சயமாக ஜெயிக்கும். அனைவருக்கும் வணக்கம்.